கங்கா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா. குரு ஒத்தராலதான் குருரேவ ரங்கா. ஏ பார்வதி தேவியே, நல்லா கவனிக்கணும். பரமேஸ்வரர் பார்வதிக்கு சொல்றார். இது முதல் நாள்ல இருந்து கேட்டு வந்தவாளுக்கு தெரியும். பார்வதி பரமேஸ்வரருக்கு இருக்கக்கூடிய ஒரு உரையாடலை இப்படி காமிக்கிறார் ஸ்காந்தத்துல. உமையே, தாபத்ரயம் என்னது? ஆத்தியாத்மிகம், ஆதி தெய்வீகம், ஆதி பௌதிகம். தாபத்ரயமாகிய நெருப்பால், தீயால் பொசுக்கப்பட்டு, பதங்கள்லாம் அங்க இருக்கிறத நான் அப்படியே சொல்றேன். அதனால் ஏற்கக்கூடிய அசாந்தகா, அமைதி இழந்து. குரு சந்ததிக்கு போனா சைலண்டா இருக்கணும். சில இன்ஸ்டிடியூஷன்லாம் போனா அங்க ஒரு சைலன்ஸ் இருக்கும். அதிகமா உங்களுக்கு நான் யாரை பத்தி பேசுறேன், எந்த இன்ஸ்டிடியூட்டை பத்தி பேசுறேங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த மேடைக்குன்னு ஒரு லட்சணம் இருக்கு. அதனால வெளிப்படையா எந்த இன்ஸ்டிடியூஷன்ல இருந்தாலும் நல்லதை சொல்லலாம். அங்க சாஸ்திரத்துக்கு சம்மந்தப்பட்டது, சாஸ்திரத்துக்கு சம்மந்தப்பட்டதில்லை, அதெல்லாம் வேற விசாரம். எங்க எந்த இன்ஸ்டிடியூஷன்லையும் இருக்கக்கூடிய நல்லதை நாம கொண்டாடணும். சில இடங்களுக்கு போனா ஒரு சைலன்ஸ் மெயின்டைன் பண்றா இன்னைக்கும் உங்களுக்கு எல்லாம் தெரியும். அங்க சொல்ற, அமைதி இழந்த ஜீவர்களுக்கு, ஜீவர் தான் இங்க நம்மள சொல்றோம், கோஷ சாந்தின்னு பேரு. அதுல பிருத்திவி சாந்தாக ஒரு இருபத்தி ஓரு வகை சாந்தா சொல்றது. சன்னோவாதம் பவதாம் சன்னஸ்தவது சூரியஹா அப்படின்னு வேதம். அதுல மனுஷாலையும் சொல்றது. வேதம் எப்ப அநாதிகாலம் எப்ப தோன்றிட்டு அப்பவே இந்த குணாதிசயங்கள். இந்த வேதம் ஒவ்வொரு யுகத்துக்கும் அப்ளிகபிள். அப்போ உள்ள குணங்களுக்கு அது பொருந்தும். ஏன்னா அது ஒரு தனிப்பட்ட மனிதரால் எழுதப்பட்டது அல்ல, ரிஷி வாக்கியங்கள். அது என்னைக்கும் சுயநலம் இருக்காது. அப்பவே சொல்லும் போதோ பிருத்திவி சாந்தி, அக்னினா சாந்தி, ஆபஹா சாந்தி அப்படின்னு நிறைய சொல்லிட்டே வர்றாரு. அதுல மனுஷனும் அசாந்தமா இருக்கான். அதை இங்க நம்ம இங்க ஒட்ட வைக்கிறோம். அதே வியாசர் தான் எல்லாத்துக்கும் பண்ணவர் தான். வியாசம்னா என்ன? தொகுத்து சொல்லக்கூடியதுக்கு வியாசர்னு பேர். அப்படி அமைதி இழந்த ஜீவர்களுக்கு யாரு? பதத்தை பாருங்க, பராகங்கா.
குருவே கங்கை. குருவனுடைய பாதோதகம், அந்த பாத பிரக்ஷாளனம் பண்ணின அந்த ஒரு சொட்டு தீர்த்தம் எது பொசுக்கிறது, இந்த தாபத்திரையாக்னி பொசுக்கிறதோ இல்லையோ அதெல்லாம் அது சமணம் பண்றதா குரு பாதோதகம். ஒரு பிந்து மாத்திரம் என்ன, அதை சாப்பிட்டுட்டு புரோட்சணம் பண்ணிக்கோ. இன்னும் அந்த ஸ்லோகத்துக்கு நான் வரல இன்னும். அப்பேற்பட்ட அந்த தாபத்தை யாரு போக்க முடியும்னா குருதேவ பராகங்கா தஸ்மை ஸ்ரீ. அந்த குருவை நான் வணங்குகிறேன், நமஸ்கரிக்கிறேன். குரு அவர் வெறும் சாட்சி தான், நல்லா கேட்டுக்கோங்க. அவர் தீதும் அல்ல நல்லதும் அல்ல, குருக்கு வேண்டியவன் வேண்டாமன் கிடையாது. அவரை சரண்டர் ஆயிட்டா அந்யதா சரணம் நாஸ்தி துவமேவ சரணம். ஏன்னா தஸ்மாது காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரா. அஜ்ஞானேனாகினா கிரஸ்தாஹ பிராணினஹ சிகித்சைஹி வித்யா ஸ்வரூப பகவன்னே வித்யா ஸ்வரூப பகவன்னே தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அஜ்ஞானம் ஆகிற பாம்பினால் கவ்வப்பட்டவர்கள் போல ஜீவர்கள். அங்க ஏன் சர்ப்பத்தை சொன்னான்னா சர்ப்பத்தை பார்த்தா கொஞ்சம் பயப்படுவான். ஆனா அந்த சர்ப்பத்துலதான் ஆயா அனந்த சயனம் பண்ணிட்டு இருக்கார். அந்த சர்ப்பத்தை தான் யஜ்யோபவீதமா பிள்ளையார் போட்டு இருக்கார். அந்த சர்ப்பத்தை தான் கங்கணமா ஆபரணங்களா போட்டு இருக்கா. நம்ம எதுக்கு பயப்படுறோமோ அந்த பயத்துக்கு ஹேதுவா உண்டானவரை சுவாமி வச்சுட்டு இருக்கார். மனிதனாகிய நமக்கு தான் சர்ப்பத்திட்ட பயமே தவிர பரமேஸ்வரனுக்கு அந்த குருக்கு பயம் இல்லை. நாகாபரணம் எல்லாம் சொல்றோமோ இல்லையோ, நாக யஜ்யோபவீதனே நமஹான்னு பிள்ளையாருக்கு சொல்றோமோ இல்லையோ, அனந்த சயனம் சொல்றோமோ இல்லையோ, அது எப்படி? ஆனா அப்படி அந்த ஒரு சர்ப்பத்தை பார்த்தால் அகிஹின்னா இங்க சர்ப்பம்னு சர்ப்பம்னு அர்த்தம், பயந்து இருக்கிற மாதிரி அந்த ஜீவர்களுக்கு யாரு வித்யாஸ்வரூபமாகிய, இங்க வித்தைன்னா அறிவு இல்ல நல்லதை எடுத்துக்கிறதுன்னு வச்சுக்கணும், பிரகா பிரகாசிக்க செய்வது.
வித்யன்னு என்ன? வித்யுத் அப்படி எடுத்துக்கோ. வித்யுத்னா என்ன? மின்னல். அது அப்படி ஒரு ஆகும். அது மாதிரி நமக்கு காத்துட்டு இருக்கணும். குரு கிருபைக்கு குருமார்களை தரிசிக்கும் போதோ குரு என்ன சொல்றார், நம்முடைய விவகாரத்துல அங்க பேசியிருந்தா நம்ம கோட்டை விட்டுடுவோம். அந்த அப்படி அப்படி லலிதா சஹஸ்ரநாமம் சொல்லும் போது அப்படி கண் மூடி கண்கிறதுக்குள்ள ஈரேழு பதினாலு உலகத்தையும் படைத்து சிருஷ்டி பண்ணி லயம் பண்றாங்களோ இல்லையா, அது மாதிரி அந்த குருனுடைய கிருபா கடாட்சத்துக்கு எப்போ அனுகிரகம் காத்துட்டு இருக்கணும். சத்சங்கத்துக்கோ கோயிலுக்கோ எங்க வந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரு பல பிராப்தி இருக்கு. நீ ஒண்ணுமே பண்ண வேண்டாம், உன்னுடைய நேரத்தை கொடுத்துருங்கிறார். நேரங்கிறது என்ன? அவ்வளவு சாமான்யமா எல்லாருக்கும் கிடைக்குமா? அவகாசம் எல்லாருக்கும் அது கிடைக்கிறது நமக்கு. அப்போ அவர் சொல்றார், வித்யா சுரூபமாகிய பகவானே அவர்களுக்கு வைத்தியன். அதாவது திருப்பி முன்னாடி போனோம், குரவே சர்வலோகானா விஷஜே பவரோகினா. இந்த பவங்கிறது பிறவி கடல், அதுக்கு மருந்து யாரு? அந்த வைத்தியன் யாரு? சாட்சாது குரு தட்சிணாமூர்த்தி. ஸ்லோகங்கள் எல்லாம் நிறைய வரும். அப்பேற்பட்ட தஸ்மை ஸ்ரீ வித்யா ஸ்வரூப பகவானே தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா. ஹேதவே ஜகதாம் ஏவம் சம்சாரார்ணவ சேதவே பிரபவே சர்வ வித்யானாஹ சம்பவே குரவே நமஹா. இந்த லோகம் லௌகீக உலகத்துக்கு காரணர் யாருன்னா சாட்சாத் குருதான். இந்த சம்சார கடல் பிறவி கடலை கடக்க ஒரு பாலம் வேணுமே, ஹேது வேணுமே. ஒரு மோசமான ஒரு துக்கமான சம்சார கடல்ல நம்ம இருக்கோம். இதை கடக்கிறதுக்கு நமக்கு ஒரு போட்டு வேணுமே, ஒரு நௌகா இங்க இருந்து அங்க போறதுக்கு வேணுமேன்னா அது யாருன்னா குரு. பிரபவே சர்வ வித்யானாக அப்பேற்பட்ட சம்சாரார்ணவ சேதரே, இந்த பிறவி கடலை போக்குகிறவர். ஆதி வியாதி ஹரம் நிருணா மிருத்யு தாரித்ரிய நாசனம் ஸ்ரீ புஷ்டிம் கீர்த்திதம் வந்தே விப்ரோ ஸ்ரீ பாதபங்கஜம் விப்ரௌக தர்சனாது சத்யா க்ஷீயந்தே பாபராசேக வந்தனாது மங்களா வாப்தி அர்ச்சனாது அச்சுதம் பதம். எடுத்தப்படாதோ?
ஆதி வியாதி ஹரம் ரிணா. என்ன சொல்ற? ஆதி ஆதி வியாதின்னா நம்ம நம்ம மனசு துக்கங்கள் இப்படி எடுத்துக்கணும். சம்சார் அங்கேயும் சொல்றார், ஆதி வியாதி ஹரம் ரிணா சம்சாராரவ சேதனம். அப்போ ஒரு விப்ரனை ஒரு குருவா மதிச்சவாழ நம்ம சொல்லும் போது அவரே இந்த சம்சார சாகரத்துக்கு விருட்சத்துக்கு விஷமாகிய விஷத்துக்கு அவரே மருந்தாரார். அதனால அப்பேற்பட்ட குருவை நாம் வணங்குகிறோம். தியான மூலம் குரோஹோ மூர்த்திஹி பூஜா மூலம் குரோஹோ பதம் மந்திர மூலம் குரோர் வாக்கியம் முக்தி மூலம் குரோர் பவா. மந்திரம் தந்திரம் எதுவும் தெரிய வேண்டாம், நமக்கு முக்தி, ஜீவன் முக்தி ஆகணும். ஜீவன் முக்தி சொல்றோமோ இல்லையோ, இது கூட பஜகோவிந்தம் குழந்தை எல்லாம் அபிநயம் பண்ணி காமிச்சாலே ஜீவன் முக்தி. சத்சங்கத்தே நிசங்கத்துவம், நிசங்கத்தே நிர்மோகத்துவம், நிர்மோகத்தே நிச்சலதத்துவம், நிச்சலதத்வே ஜீவன் முக்தி. இந்த ஜீவன் பறந்து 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 போய் எவ்வளவு நாள் போராடுறது? ஒரு நாள் எங்க இருந்து வந்தோமோ அவாழையே போய் ஐக்கியம் லயமாகணுமே. அதை யார் பண்றாருன்னா திருப்பி பிறவியை கொடுக்காமல் தன்னிடத்திலேயே சேர்த்துக் கொள்கிறார். அதான் ஜீவ பிரம்ம ஐக்கியம் என்று சொல்வார்கள். பேசுறதுக்கு நன்னா இருக்கும், கேட்கறதுக்கு நன்னா இருக்கும், கடைபிடிக்கணும்னா. அதனாலதான் எல்லாமே பிரம்மம். அசாவாதித்யோ பிரம்மா பிரம்ம ஏகமஸ்மி யோகமஸ்மி பிரம்மா அகமஸ்மி அகமேவா மாம் ஜுகோமி ஸ்வாஹா. இது வரைக்கும் கேட்கறது நல்லா இருக்கு. அடுத்த பதம் சொல்றார், அகாரிய காரியவ கீர்த்தி ஸ்தேனோ குருணஹ குரு கல்பகா. வேண்டாத சிந்தனைகளை வச்சுட்டேன்னா சாந்தம் வருமா? அசாந்தம் தான் வரும். அப்ப தெரியலையேன்னா சத்சங்கத்தை சேர்ந்துக்கோ. சத்சங்கத்தை சேர்ந்தா என்ன பலன்னா, ஒண்ணும் இல்லை, நீ உட்காந்து காதை கூட இது உள்ள போகும், உள்ள போய் உனக்கு ஒரு ஸ்மரணை தோணும், ஒரு தியானம் வரும். அங்க குரு வந்து உன்னை ஆபத்துல இருந்து காப்பாற்றுவார். கஷ்டம் வர வராதுன்னு சொல்லல, அந்த கஷ்டம் அந்த துக்கம் உன்னை பாதிக்கவா பாதிக்காது, அந்த மாதிரி உன்னை எடுத்துட்டு போவார். அப்ப தியானம், தியான மூலோ குரோஹோ. எங்க போங்க முதல்ல குரு தியானம் தான், அதுக்கப்புறம் தான் உபாசனா மூர்த்தி. உபாசனா மூர்த்திகள் எல்லாம் நம்ம எதை போல தெரிஞ்சுக்கிறோம்? ஒரு குரு மூலியமா தெரிஞ்சுக்கிறோம். மூர்த்தி, அந்த மூர்த்தி அவர் தான் தியானம் பண்ணி அவங்களுக்கு விவரிக்கிறார்.
கஜானனம் யானையின் முகத்தை கொண்டவனே. அவர் யார்? பூத கணாதி சேவிதம் கவித்து சம்பு பல சாரபக்ஷிதம். அவர் யார்? உமாசுதம். அவர் யார்? சோக விநாச காரணம். அப்பேற்பட்ட நமாமி விக்னேஸ்வரனை பாதபங்கஜம் பண்றேன். அப்போ ஒரு மூர்த்தி வேணும், ஒரு தியானம் வேணும். அங்க சொல்றார், தியான மூலம் குரோஹோ மூர்த்தி, பூஜா மூலம் குரோபதம். அந்த குரு என்ன பண்றார்? நமக்கு பூஜை பண்றதுக்கு கூட சொல்லி வைக்கிறார் சிஷ்யனுக்கு. திடீர்னு நம்ம ஏதோ புஷ்பத்தை எடுத்தெல்லாம் போட்டுவிட முடியாது. அவ கேட்பான், எந்த குரு, யாரை சேர்ந்தவான்லாம் கேட்பான். அப்படிலாம் ஒரு பழக்கங்கள்லாம் இருந்தது. அங்கதான் நமக்கு இந்த அபிவாதியம் எல்லாம் சம்ஸ்காரத்துல. இவன் ஒன்று நமக்கு ஒரு இன்ட்ரோடக்ஷன், நம்ம தொங்க விட்டுன்னு போறோமே, இந்த அட்ரஸ்ல இருக்கேன், இந்த கம்பெனியில் வேலை பார்க்குறேன்னு ஒரு ஐடி ஐடென்டிட்டி கார்டாக ஏதோ சொல்றேன், அதுதான் நம்முடைய அபிவாதி. நான் இந்த கோத்திரத்தை சேர்ந்தவன், இந்த சூத்திரத்தை சேர்ந்தவன், இந்த வேதத்தை சேர்ந்தவன். என்ன இம்ப்ரெஷன் எப்படி பண்ணிருக்கா பாருங்க. அப்பேற்பட்ட நான் உங்களை வணங்குகிறேன்னா அவர் ஆசீர்வாதம் பண்றார். அப்போ பூஜா மூலம் குரோ பதம். எங்க பவ்யம் எங்க வினயம் இருக்கோ அந்த அனுகிரக சக்தி ஆட்டோமேட்டிக்கா வரும். நீங்க ஒண்ணும் கேட்க வேண்டாம். அந்த பவ்யம் வரும்போது என்ன, பவ்யம்ங்கிறது ஒரு குணம். அந்த குணம் வந்துருத்தோம்னா அந்த வினயம், அந்த நான்கிற ஒரு எண்ணம் போய் ஒரு அனுகிரக சக்தி வேணும் அப்படின்னு நம்ம வாயை திறந்து கேட்க வேண்டாம். நம்முடைய உடம்பு, இந்த பாடி லாங்குவேஜ் எல்லாம் சொல்ற இடம் இல்லையோ, அதுவே காமிச்சு கொடுத்துரும். என்னுடைய வினயத்தை எது காமிச்சு கொடுக்கும்? என்னுடைய இதை காமிச்சு கொடுத்துரும். அதைத்தான் தட்சிணாமூர்த்திக்கு சொல்லாமல் சொன்னவர், வாயை திறந்து அவர் பேசல. அந்த ஒரு சிறப்பு ஒரு உண்டு. மந்திர மூலம் குரோர் வாக்கியம். குரு சொல்லியாச்சுன்னா அதான் மந்திரம். எப்படி கிரினாரா அங்க இருந்து அப்படியே வந்துட்டாராம். என்ன குரு கூப்பிட்டுட்டாலும் வந்துட்டாராம். ஓ அப்படி இருக்கே, தீர்த்தம் இருக்கே, ஜல பிரவாகம் இருக்கே எல்லாம் பார்க்கலையா? எது மந்திரம்? குரு கூப்பிட்டுட்டார், குரு சொல்லிட்டார், குரு ஆக்ஞை பண்ணிட்டார், செய்யறோம். அனுபவத்துல சொல்லணும்னா நான் என்னுடைய பிரதாபத்துக்காக சொல்லல, எனக்கு சில கட்டளைகளை குருமார்கள் சொல்லும் போது குரு சொல்லிட்டார் செய்யறோம், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அதுக்கு பேலன்ஸ் ஷீட் போட்டுட்டு என்ன கலெக்ஷன் ஆச்சு அதெல்லாம் எனக்கு ஒரு அனுபவத்துல கிடைச்சது. அது ரொம்ப பெருமையாக ரொம்ப வினயத்தோட இப்பவும் குருமார்கள் சாந்தாக மகாந்தாக நிவசந்தி சந்தகா, வசந்தவது வசந்த காலம் மாதிரி அவரை நமக்கு பண்ணிட்டு இருக்கார். ஸ்வயம் அவளுக்கு ஒன்றும் இது கிடையாது. ஸ்வயம் பீம பவார்ணவம், இந்த பிறவி கிழங்களை நம்மளை உத்தாரணம் பண்றதுக்கு உத்விக்கிறதுக்கு மகான்கள் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறார்கள், நம்மிடையே இருக்கிறார்கள், நமக்கு இருந்து வழிகாட்டுகிறார்கள். அதுக்கு ஒரு உதாரணம் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல சொல்லணும்னா, பாலபரிவா பிரயாகராஜில் போய் சத்சங்கம் பண்ணிட்டு வாங்கன்னா நடந்தது.
எல்லாரும் பயமுறுத்தினா நடந்தது. எப்படி நடந்ததுன்னா அங்கதான் இந்த வாக்கியம். இது எப்போ ஸ்காந்தத்துல சொன்ன வாக்கியத்தை இப்ப நம்முடைய வாழ்க்கையில நம்ம பொருத்தி பார்க்கிறோம். குரோஹோ மந்திர மூலம் குரோர் வாக்கியம். நம்ம என்னமோ நிறைய பண் சரி, ஒரே இது என்ன எங்கேயுமே ஒன்று வச்சுருக்கோம். நம்ம ஒரு சாதாரண லௌகிக வாழ்க்கையில ஒரு பேஷண்ட் இருக்கும், ததாசுன்னு போயிட்டா பிரச்சனையே இல்லை வரணும் இல்லையா? எந்த அட்மினிஸ்ட்ரேஷன் ஆகட்டும் எதா இருக்கட்டும், சரி அப்படின்னு போயிட்டா அந்த சரிதான் குரு. எப்படி குருக்கு ரெண்டு எழுத்து, இந்த சரிக்கு ரெண்டு எழுத்து, சரி ததாசு.